Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 64ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாள் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உலக தோற்றத்துக்கு முன்னால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள், கர்த்தருடைய நன்மைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு உலக தோற்றத்துக்கு நீர் செய்பவைகளை, ஆண்டவர் செய்கிற கிரியைகளை, ஆண்டவர் செய்கிற செயல்களை, ஆண்டவர் செய்கிற நன்மைகளை, ஆண்டவர் கொடுக்கிற நன்மைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றத்தை முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, ஒருவரும் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்கிறவைகளை உலக தோற்றத்துக்கு முன்ன ஒருவரும் அறியாது இருக்கிறாங்க, ஒருவரும் அறியாது இருக்குங்க. நாம் அவரை நம்புகிற மக்களுக்கு, அவரை நம்புகிற ஜனங்களுக்கு ஆண்டவர் செய்கிற நன்மைகள், ஆண்டவர் கொடுக்கிற தெய்வீக ஆசீர்வாத நன்மைகளை அவரே அல்லாமல் வேறு ஒருவராலும் கொடுக்க முடியாது. அன்பு தெய்வ ஜனமே, அவருக்காக நம்பிக்கையோட காத்திருப்பவர்களுக்கு அவர் செய்கிற காரியங்கள், அவருக்காய் அவர் செயலாற்றுவார், அவருக்காய் அவர் செயலாற்றுவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு தேவன் செயலாற்றுவார். ஹல்லேலூயா. செயலாற்றுவார், கிரியை செய்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிற ஜனங்களுக்கு தேவன் செய்கிற நன்மைகள் அநேகம் ஆயிரம். அன்பு தெய்வ ஜனமே, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லையா. அது மட்டும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, செவியால் உணர்ந்தும் காதினால் கேட்டதும் இல்லை, கண்களால் கண்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை, அவைகளை பார்த்ததும் இல்லை. கர்த்தர் அப்படியாப்பட்ட காரியங்களை செய்கிறார். அன்பு தெய்வ ஜனமே, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைஞ்சு கழுகுகளை போல எழும்புவாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் புது பலன் கொடுக்கிறார். ஆண்டவரே உமக்காய் ஆண்டவரை நம்பி காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் கொடுக்கிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறார். இளைஞரும் வாலிபர்களும் இடறி விழுந்தாலும் அவர்களுக்கு பலனை தேவன் கொடுக்கிறார். அன்பு தேவ ஜனமே, கர்த்தருக்காய் காத்திருக்கிற அன்பு தேவ ஜனத்துக்கு தேவன் அப்படியாப்பட்ட உன்னதமான பலன் அதை தான் கொடுக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பலத்தை பெருக பண்ணுவார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து, புது பலன் அடைந்து. வேதம் சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதங்களின் புத்தகம் 31ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திற்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது.
அவரை நம்புகிற ஜனங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மை எவ்வளோ பெரிதா இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்த ஜனங்களுக்கு, கர்த்தரை நம்புகிற ஜனங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மை எவ்வளோ பெரிதா இருக்குது. இன்னொரு வசனம் கூட அழகா சொல்லப்பட்டிருக்கு. அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கோ ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவுமே இல்லை. ஹல்லேலூயா. அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மைகள் பெரியது, ஆசீர்வாதம் பெரியது. அன்பு தேவ ஜனமே, ஹல்லேலூயா. கடைசியா ஒரு வசனம் வாசிக்கல. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கர்த்தருடைய நன்மைக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். தம்முடைய ஜனங்கள் அவருக்காய் காத்திருக்கிற அந்த காத்திருப்ப தேவன் பார்க்கிறார். ஹல்லேலூயா. அன்னாள் காத்திருந்த காத்திருப்ப கர்த்தர் பார்த்தாருங்க. அன்னாள் காத்திருந்த காத்திருப்ப அறிந்த வேதனைகளை கர்த்தர் பார்த்தார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ அப்படின்னு வேதம் சொல்லுது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மைகள் பெரியது, ஆசீர்வாதம் பெரியது. அவர்களுக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் மனதுருகும்படி எழும்பிருப்பாராம், மனதுருகும்படி எழுந்திருப்பாராம், இறங்கும்படி கர்த்தர் எழுந்திருப்பார். அவர் நீதி செய்கிற தேவன், அவர் நீதி செய்கிற தேவன். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு நீதி செய்கிற தேவன், அன்பு கூறுவர்களுக்கு நீதி செய்கிற தேவன், நன்மையை கொடுக்கிற தேவன். அவர்கள் அனைவரும் பாக்கியவான்கள். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இந்த நாள் கர்த்தருடைய சத்தியத்தை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறீங்களா? எந்த நன்மைக்காக காத்திருந்தாலும் நீங்க பரவாயில்ல, ஆனா நீங்கள் பாக்கியவான்கள் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. அவர் வைத்திருக்கிற உலக தோற்றம் முதற்கொண்டு அவர் வைத்திருக்கிற நன்மைகள் பெரியது. கண்களினால் பார்க்கல, காதுகளினால் கேட்கல. வேதம் அதை தான் சொல்லுது. கேட்டதும் இல்லை, செவிகளில் உணர்ந்ததும் இல்லை, கண்களால் பார்த்தது கூட இல்லை. அவ்வளோ பெரிய அவரே அன்றி வேற ஒருவரும் அதை அறியாது இருக்கிறோம். அன்பு தேவஜனமே, கர்த்தருக்காய் காத்திருங்க, பொறுமையுடன் காத்திருங்க. அதுதான் சங்கீதக்காரர் தாவீது சொல்றார், நான் கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து, அவர் என்னிடமாய் சார்ந்து, அவருடைய ஜெபத்தை கேட்கும்படி அவரிடமா சார்ந்து அவருடைய விண்ணப்பத்தை அவர் கேட்டு அவருக்கு பதில் கொடுத்த கர்த்தர். ஹல்லேலூயா. அன்னாளுடைய காத்திருப்புக்கு ஒரு அருமையான தேவன் பலனை கொடுப்பாரானால் உங்களுடைய காத்திருப்புக்கு தேவன் நிச்சயமாய் கர்த்தர் பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடுகள் மத்தியில, வேதனை மத்தியில கடந்து வந்த யோசேப்போட வாழ்க்கையில 13 ஆண்டுகள் கடந்த போதும் எகிப்து தேசத்துக்கு அதிகாரியா கர்த்தர் உயர்த்தினார். அப்படியே வனாந்தரத்துல கர்த்தருடைய பலத்த கிரியைகளுக்காய் காத்திருந்தார். அபிஷேகம் வந்தது, எல்லாம் வந்தது போலும் மறுபடியும் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆடு மேய்க்க போன தாவீது 13 ஆண்டுகள் ராஜாவா உயர்த்தப்பட்டார். அநேக சவால்களை சந்தித்தார், அநேக யுத்தங்களை செய்தார், அநேக போராட்டங்கள், அநேக கண்ணிகள். ஆனா அவர் கர்த்தருக்காய் காத்திருந்தார். கடைசி வரைக்கும் கர்த்தரை நம்பி கர்த்தருக்காய் காத்திருந்தார். ஆனா தேவன் அவர் வாழ்க்கையில வைத்திருந்த தெய்வீக ஆசீர்வாத நன்மைகள் பெரியது. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, எல்லாவற்றையும் தாவீது சவதரித்து வைத்தார். தேவனுடைய ஆலயம் கட்டும்படி எல்லாவற்றையும் சவதரித்து வைந்தார். ஆனால் சாலமோன் நாட்களில் 40 ஆண்டு காலம் தேசம் அமைதலாக இருந்தது. இன்றைக்கும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெக்கப்பட்டு போக மாட்டாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய முகம் பிரகாசம் அடையும். அன்பு தேவஜனமே, ஹalleluya. திடமானதா இருந்து கர்த்தருக்கே காத்திருங்க. அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர். ஹalleluya. உங்க வழியை சீர்படுத்துகிற கர்த்தர். அன்பு தேவஜனமே, உங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற நன்மை பெரியது. உங்களுக்காய் அவர் செயல்படுகிற தேவனா இருக்கிறார், செயலாற்றுகிற தேவனா இருக்கிறார், கிரியை செய்கிற தேவனா இருக்கிறார். ஹalleluya. ஆண்டுகள் கடக்கலாம், வருஷங்கள் கடக்கலாம், ஆனா ஆபிரகாம் கர்த்தருடைய காரியங்களுக்காய் காத்திருந்தார். வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை தேவன் கொடுத்தார். அவருக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார், ஈசாக்கு கொடுத்தார். 25 ஆண்டு காலம் காத்திருப்பு ஒரு நாள் வீண் போல. ஹalleluya. யாக்கோபு 12 குமாரர்கள்ல கர்த்தர் அப்படியா 12 கோத்திரங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். ஒரு நாள் உங்களுடைய காத்திருப்பு வீணா போகாத. அன்பு தேவஜனமே, உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகள் ஏராளம், ஆசீர்வாதம் ஏராளம். உங்களை என்னையும் குறித்து வைத்திருக்க திட்டம் பெரியது, சித்தம் பெரியது. அவசரப்பட்டு வாழ்க்கையில நம்ம இந்த காரியங்களை செய்வோமானால் இன்றைக்கு கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் தான் புது பலன், புது காரியங்களை, புது நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அவசரப்பட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம செயலப்படாதபடிக்கு, அவசரப்பட்டு நம்ம சில காரியங்களை தவறாய் நம்ம முடிந்திராதபடிக்கு பொறுமை நமக்கு ரொம்ப வேண்டியதாக இருக்கு. அன்பு தேவஜனமே, அவசரத்தில் எடுக்கிற எந்த முடிவோ சரியாக வராதுங்க, சரியாக வராது. சில நேரம் தாய் தகப்பன் சொல்லுகிற ஆலோசனைகள் இருக்கு. ஆனால் கர்த்தர் உங்களை என்னையும் குறித்து ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்கு நேராய் சித்தத்துக்கு நேராய் வழி நடத்தும்படி ஆண்டவரே கேட்ப. ஆண்டவரே, உமக்கு காத்திருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில, உமக்கு காத்திருக்கிற என்னுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய சித்தமா இருக்கிறீரோ ஆண்டவரே, வேத வார்த்தையின்படி கண் கண்டதும் இல்லை, செவிகளில் உணர்ந்ததும் இல்லை, அவைகள் கண்டதும் இல்லைன்னு வேதம் சொல்லுதுப்பா. உமக்கு இத்தனை ஆண்டு காலம் காத்திருக்கிற ஆண்டவரே, பஞ்ச காலத்துல விதை விதைச்சி ஈசாக்கு காத்திருந்தார். ஆனா அந்த ஈசாக்குக்கு தெய்வம் 100 மடங்கு பலனை கொடுப்பாரானால் காத்திருக்கிற உங்களுக்கு நிச்சயமா பலன் கொடுப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளை எங்களை ஆளுகை செய்யறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய காத்திருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில அநேக சோர்வுகள் வரலாம்ப்பா, எதிர்பார்ப்புகள் வரலாம், ஏக்கங்கள் வரலாம் ஆண்டவரே, தேவைகள் அநேகமா இருக்கலாம். ஆனா வேத வார்த்தையின்படி ஆண்டவரே தேவனே, உம்மை நம்பி உம்மை காத்திருக்கிற உம்முடைய ஜனங்களுக்கு உலக தோற்றத்துக்கு முன்னாடி நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் அப்பா நீங்க செய்ய போகிற காரியங்களை உங்களை தவிர வேறு ஒருவரும் அறிஞ்சதில்லை அப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம். ஆனால் ஒன்று நிச்சயம் ஆண்டவரே, உமக்காய் காத்திருக்கிற ஜனங்கள், உமக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள்ப்பா. ஆண்டவரே, நீர் கொடுக்கிற நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள் ஆண்டவரே. அவர்களை பலப்படுத்துங்க. அந்த காத்திருப்பு நாட்கள் ஆண்டவரே, காத்திருப்பு ஆண்டுகள் எவ்வளோ ஆண்டவரே வேதனைகள் வலிகள் உள்ளதா இருந்தாலும் ஆண்டவரே நீர் அவர்களை பலப்படுத்தி நீர் போதுமானவராக இருந்து நீர் வழி நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம்ப்பா.
நன்றி ஆண்டவரே. உம்முடைய நன்மைகள் எவ்வளோ பெரியதாக இருக்குது. அந்த நன்மைகளை ஆசீர்வாதங்களை ஆண்டவரை பெற்றுக்கொள்ள பாத்திரமுள்ள பாத்திர ஆண்டவரை பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாய் நீர் அவர்களை மாற்றுவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு காத்திருக்கும்படி கர்த்தர் இன்றைக்கு வார்த்தை கொடுத்திருக்க. பொறுமையோடு காத்திருங்க. காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்களும் நானும் கர்த்தருடைய நன்மைகளுக்காய் காத்திருக்கிறோம். அதனால் நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவாங்க. ஹல்லேலூயா. அவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். ஆபிரகாமுக்கு உன்னதமான பலனை கொடுத்தார். வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை கர்த்தர் கொடுப்பார். அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் ஆபிரகாம் வாழ்க்கையில நிறைவேற்றுவார்னால் நிச்சயம் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.